உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா? தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா? நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தனா? ஏன் இருபத்தஞ்சு வருஷ சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல. மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் பொண்டாட்டி சேலை தின்றுருக்கீங்க. சரி, அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம். அந்த அம்மா உள்பாவாடை போய் தின்றுருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்? நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க.
நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கண்ணே.
பாரு, இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்காந்துட்டு வாயை கிண்டுது.
முதல்ல நான் கேட்கறது பதில் சொல்லுங்கண்ணே.
என்றா?
இங்க வாங்கண்ணே.
அட என்றா?
அட வாங்க.
அது என்னத்துக்கு என்ன கூப்பிட்ட?
அண்ணே, ஒரு சின்ன சந்தேகம்.
அட என்றா அழிச்சு வாயா?
தண்ணி எப்படிண்ணே உண்டாகுது?
அது மாறது உண்டாகுது.
வானத்துல இருந்து எங்க வருது?
மலை மேல வருது, பள்ளத்துக்கு வருது, ஆத்துக்கு போகுது, கடலுக்கு போகுது.
மலையில இருந்து எங்க வருது? பள்ளத்துல இருந்து எங்க போகுது? ஆத்துல இருந்து எங்க போகுது? கடலுக்கு போகுதுல்ல? இத குடிங்க. இன்னைக்கு இதுல இதே தண்ணி தானே கடலுக்கு போகுது.
ம்
அது என்ன உப்பு கறிக்கு?
அகத்திய முனிவர் தீர்த்தம் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு அலும்பா நீ பண்ற? ஆள விடுறா.
பதில் சொல்லிட்டு போனேன்.
டேய், நான் பதில் சொல்ல முடியாதுடா.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா?
டேய், நான் பதில் சொல்ல முடியாதுடா. டேய், நான் பதில் சொல்ல முடியாது.
சொல்லிட்டு போனேன்.
டேய், சொன்ன கேட்டானா?
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா இங்க இருந்து போக முடியாது.
டேய், கைய விடுறா.
பதில் சொல்லிட்டு தான் போனேன். யோ சொல்லியா?
டேய், கைய விடுறா.
ஐயோ ஐயோ
இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது. கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான். அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
ஐயோ ஐயோ, பதில் சொல்லுங்கண்ணே.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா? ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க.
வந்தனா கூறு கிளாட்டி மிதிச்சு போடுவேன்.
தம்பி புறப்படலாமா?
எங்க?
இந்த சிங்கப்பூர்ல எது எது எங்கெங்க இருக்குன்னு சுத்தி பார்க்க வேண்டாமா?
எதுக்கு?
பண்ணி பார்க்கணும்னு சொல்லுது.
அண்ணே, நம்ம ஊர்ல தான் இப்படி பேசிக்கிட்டு இருந்தீங்க, சிங்கப்பூர் வந்துமா?
எந்த ஊரா இருந்தேனடா நீ பண்ணி பண்ணி தானடா. இங்க பாத்தியா சிங்கப்பூர்.
என்ன இது? அண்ணா அண்ணா, எனக்கு கொஞ்சம் அடிச்சு விடுங்கண்ணே.
இருப்பா, தெரியாத ஊர்ல அம்போன்னு விட்டு போற.
கை செலவு காசு கொடுத்துட்டு போப்பா.
இந்தாங்க, இவ்வளவுதான் இருக்கு. இது வெளிநாடு, கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க.
சரி
பாஸ்போர்ட்லாம் பத்திரம், நான் போய் சீக்கிரம் வந்துடுறேன்.
சரி. ஏன் புடுக்குறீங்க?
இந்தியா காசை வச்சுட்டு உனக்கு ஒண்ணும் செய்ய தெரியாது.
ஆ,
சிங்கப்பூர் காசை வச்சுட்டு என்னடா செய்ய போற?
நிறைய முறுக்கு வாங்கி திம்போம்.
முறுக்கு வாங்கி தின்னா போறாது, சீடையும் வாங்கி தர்றேன் வா. வாடா.
Hey. Hmm. No. Hey, tiger. Tiger. Take it.
நம்ம ஊர் நாய்ங்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது. இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது, மட்டன் திங்குது.
Wait, I'll bring some more.
என்னென்ன நாய் குலைக்குது?
வேடிக்கை மாட்டியா? உன்னை பார்த்தாண்டா குலைக்குது.
உங்க தலையை பார்த்தா தான் அதுக்கு பிடிக்கல, அதுதான் நாய் குலைக்குது. ஐயோ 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 ஐயோ! அண்ணே, இது நம்மளை கடிக்காம விடாது போல் இருக்கு. இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
ம், எட்ரா விபூதிய.
சீ, வாய மூடு.
ஆஹா குருவே, உங்க மகிமையே மகிமை. நாய் வாய கட்டிட்டீங்களே, வாங்க போலாம்.
Hey, hold on, hey.
ஆ அண்ணே, அங்க பாருங்க, நாய்க்கு சொந்தக்காரன் நம்மளை துரத்திட்டு வரான்.
அவங்கிட்ட மாட்டினா நம்மள பின்னி எடுத்துருவான். ஓடியாந்துடுறா.
ஓடியாங்க. நான் இல்ல, நான் இல்ல, இவர் தான் வாய கட்டினாரு. எனக்கு தெரியவே தெரியாது.
Hey, stop. Hey, tunggu, tunggu.
ஐயோ, சிங்கப்பூர்ல வந்துமா உதவாங்கன்னு.
Hey, hold on, man. Hey.
ஐயோ
Hey, hold on. Hey, hold on.
ஐயோ ஐயோ.
Hey. Hey, stop. Hey, what?
பார்த்தா தமிழ் ஆளுங்க மாதிரி இருக்கீங்க. இந்த ஆளோட என்ன சண்டை? What's matter?
Mereka ikat mulut anjing saya. Kalau boleh ikat mulut istri saya, saya beri kamu uang.
அவர் வீட்டு நாய் வாயை நீங்க கட்டிட்டு வந்துட்டீங்களா? எவ்வளவு பணம் வேணாலும் தரங்கிறாரு. அந்த நாய் வாயை அவுத்து விட்டுட்டு அவர் பொண்டாட்டி வாயை கட்ட சொல்றாரு.
உன் பொண்டாட்டி மட்டும் இல்ல, அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சேதான் தீருவாங்க.
நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்கய்யா, ஐயோ, நிறுத்துங்க, ஐயோ, நிறுத்துங்கய்யா. அவன் செத்துக்கிட்டு போக போறான். குழந்தை பையனை போட்டு எருமை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, அப்படி என்னையா தப்பு பண்ண?
குழந்தை மாதிரியா கேள்வி கேட்டான்.
வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க, இன்னும் சொல்லுடா. வாயில எதுக்குடா கொழுக்கட்டை வச்சிருக்க? என்னத்து கேட்டானுங்க?
அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுங்க.
ஆனா ஒண்ணு,
ஆனா ஒண்ணுதாங்க, ஆவன்னா தான் ரெண்டு.
இனிமே அவன்கிட்ட துணி கொடுத்து அனுப்பிச்ச நீ ஊர்லயே இருக்க. வாங்கய்யா.
என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணுமே பண்ணலன்னா ஏன்டா ஊரே உதைக்க வருது?
இது என்னென்ன?
எலுமிச்சம்பழம்.
இதுக்கு முன்னாடி
எலுமிச்சங்காய்.
இது என்னென்ன?
வாழைப்பழம்.
இதுக்கு முன்னாடி
வாழைக்காய்.
இது என்னென்ன?
மாம்பழம்.
இதுக்கு முன்னாடி
மாங்காய்.
இது என்னென்ன?
தேங்காய்.
இதுக்கு முன்னாடி. இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அண்ணே,
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார். அப்படியே இப்படி வா.
ஐயோ, என் பழத்துக்கு எவனும் பலி சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபொட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கி.
ஏன் சாமி, நம்ம குருசாமி கிட்ட எப்ப சாமி நீங்க சிசியனா சேர்ந்தியா?
அடே, இந்த ஆளு மரத்துக்கு மரம் உண்டியில வச்சு வசூல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு வந்தவன். நான் ஏற்கனவே ஜெயில இருந்தவன்.
அப்ப நீங்க ஜெயில இருந்தவங்களா?
ஏன்டா கத்துற? நாங்க மட்டுமா இருந்தோம்? முன்னூறு நானூறு கைதிங்க, ஜெயிலரு, சூப்பரண்டு, போலீஸ் எல்லாமே இருந்தோம்.
அது இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியுமா?
இது வரைக்கும் தெரியாது. நீ ஏதாவது உளர்ன அடிக்கிற அடியில பூமிக்குள்ள போயிருவ.
நான் யானே சொல்ல போறேன், என் ஆசையெல்லாம் நீங்க குருவாகணும், நான் சிசியனாகணும்.
நடக்கத்தாண்டா போகுது. ஒருத்த செத்தாத்தான் இன்னொருத்த வாழ முடியும். அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சிட்டு, ஐயோ மந்திரவாதி ராத்திரி கபால வெடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை கட்டிட மாட்டேன்.
அப்புறம்
அப்புறம் நான் குரு, நீ சிசியன் தான்.
என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன். ஐயோ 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 ஐயோ
உலகார கும்பலுக்கு பிறந்தவங்களா? ஏண்டா நீ குரு, நீ சிஷ்யனா? சிஷ்யனாடா நீ?
சாமி சாமி அடிக்காதீங்க.
ஐயோ
வாடா, வா வா வா. ஏண்டா குரு துரோகிகளா, என்ன தைரியம் இருந்தா நான் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொன்னுட்டு ஊருக்குள்ள போய் கபாலம் அடிச்சு செத்துட்டாருன்னு சொல்ல ஐடியா பண்ணிட்டு இருப்பீங்க. ஏண்டா அறப்படி உயரம் இருந்துட்டு நீ சிஷ்யன் ஆகணுமா? ஏண்டா கம்பளி தலையா? தேங்காயில அடிச்சு கிடிச்சு கொன்னுடாதீங்கடா, உங்க கூட படுக்கிறதுக்கே பயமா இருக்குடா.
ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது?
அப்படி சொல்றா. இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாராம், எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம்.
போங்கடா பொக்கிகளா. தரித்திர காலத்துல முன்னூறு சம்சாரம் நானூறு சம்சாரம்னு வச்சிருந்தானுங்க. அவனுங்களை பூ போட்டு கும்பிட்டீங்க. இப்ப சின்ன வீடு பெரிய வீடு அபார்ட்மெண்ட் பிளாட்டுன்னு வச்சிருக்கானுங்க. இவனுக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய மனுஷனுங்க. நான் ஏதோ பாவம் போற இடத்துல உடுக்கடிச்சு ஊருக்கு ஒண்ணுன்னு ஒரு மூணு கொண்டு வந்து வச்சிருக்கேன். இதுக்கே என்ன தேங்காயை அடிக்கிறீங்களே, அப்ப அவங்களை எல்லாம் என்ன தென்னை மரத்தை புடிக்கிட்டாடா அடிப்பீங்க?
சாமி ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாரு, இவரையும் வேலைக்கு சேர்த்துங்க.
இவனை மட்டும் வேலையிலிருந்து விலக்கவே முடியாதுப்பா. வேலைக்காரங்களையும் டிரைவர்களையும் வேலையிலிருந்து விலக்கவே மாட்டாங்க. அப்படி ஒரு பாசம். அவசரப்பட்டு அவசரப்பட்டு என்ன டேய், தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொன்னுடாதீங்கடா.
முயற்சி பண்றேன்.
என்னது முயற்சி பண்ற? ஏடா
என்னன்னா சும்மா தண்ணிய வாயில வச்சுக்கிட்டு.
டேய் இடியட், நான் துபாயில் இருக்கும் போது அடிக்கடி என் வாயை பெட்ரோல்ல தான் வாஷ் பண்ணுவேன். பிளடி இந்தியன் டர்ட்டி வாட்டர்ல வாஷ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்தேன்.
ஐயோ ஓடியாங்களே, என் புள்ள கிணத்துல விழுந்துருச்சு, யாராவது வந்து காப்பாத்துங்களே, ஐயோ யாராவது காப்பாத்துங்களே ஐயா என் புள்ளைய.
ஏய் தள்ளு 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 தள்ளு.
ஐயா என் புள்ளைய காப்பாத்துங்களே, என் புள்ளைய காப்பாத்துங்களே, ஐயோ என்ன பண்ணுவேன், ஐயோ காப்பாத்துங்களே ஐயோ ஐயோ ஐயோ.
ம்,
அவராசா, கடவுள் மாதிரி வந்து என் புள்ளைய காப்பாத்திட்ட. ஆண்டவன் உனக்கு நூறு ஆயுச கொடுக்கணுப்பா. என் மகளுக்கு புள்ள பிறந்தா உங்க பேரையே வைக்கிறையா. உங்களுக்கு கோடி
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு?
நான் தானே ஆபத்துக்கு பாவம்லன்னு நான் தான் தள்ளி விட்டேன்.
உனக்கு நீச்சல் தெரியுமா? தெரியாதுல்ல? திரும்பி நில்லு, குனி, உள்ள ஒரு வெறா மீன் இருக்கு, பாத்துக்கிட்டே நில்லு. ஆமா, நல்லா பாத்துக்கிட்டே இரு. ஏ ஐயோ அம்மா!
ஏய், வாயை பார்த்துக்கிட்டே நிக்காதீங்கடா, அந்த பக்கம் போய் ஓட்டுங்க. ஏய், சந்தையை சுத்தி சுத்தி ஒரே டயர்டா இருக்கு. நீ ஓடி போய் ஒரு சோடா வாங்கிட்டு வாடா.
சரி தலைவா.
ஏய் வாடாங்க. அது என்ன புதுசா தலைவாங்கிற?
இப்ப அப்படி கூப்பிடுறான் பேசணும் தலைவா.
இப்படி கண்ட கண்ட பயலுகெல்லாம் வா தலைவா, வந்துரு தலைவா, போ தலைவா, பொந்துரு தலைவான்னு சொல்றதுனால தான் ஒரிஜினல் தலைவனுக்கே மரியாதை இல்லாம போயிடுது. இனிமே தலைவான்னு உன் பன்னித்தலை பிஞ்சு போயிரும். போடா, போய் சோடா வாங்கிட்டு வாடா. டேய் பன்னித்தலை வாடா, சோடா உடைச்சு வாங்கிட்டு வா.
சரி.
ம், பாப்பம்மா பைனாப்பிளா? என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தமா? ஒரு பைனாப்பிள் தர்றியா?
புழிஞ்சு தரட்டா?
நோ நோ, நானே புழிஞ்சுக்கிறேன். மறுபடியும் முள்ளா?
அண்ணா
எவன்டா தொன்ன?
இந்தாங்கண்ணா சோடா.
சோடாவா? எங்கடா?
இந்த பைக்குல இருக்கு.
பைக்குள் இருக்கா? ஏண்டா அறிவு கெட்ட நாயே, நான் என்ன சொன்ன நீ என்ன செஞ்சுட்டு வந்திருக்க?
இங்க பாருங்க, அனாவசியம் பேசாதீங்க.
கை கை நீட்டி பேசுற நீ.
நீங்க என்ன சொன்னீங்க?
சோடா வாங்கிட்டு சொன்ன, உடைச்சு வாங்கிட்டு சொன்ன.
அப்புறம் என்ன சொன்னீங்க? அதான் உடைச்சு வாங்கிட்டு இருந்தேன்.
உடைச்சா உன்னை பல்ல உடைச்சா தான்டா சரியா வருவேன்.
போஸ்டர் எந்த பக்கம் ஓட்டுறா?
யாரா அவன் சண்டை?
குருவே, சிசியனுக்கு ஒரு சந்தேகம். உங்களை மாதிரி சாமியார்கள்லாம் ஏன் புலித்தோல் மேல உட்கார்றாங்க?
புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு போடும்னு புலி தோல் மேல உட்கார்ந்துட்டு இருக்கானுங்கடா.
இன்னும் சில பேர் மாந்தோல்ல உட்காராரு, அது எதுக்கு?
மான் மேல ஏறி உட்கார்ந்தா முட்டி போடும், இல்லைன்னா கீழே தள்ளி விட்டு ஓடி போயிரும்டா. நாய் தோல்ல உட்காரலாம், அது ரொம்ப நன்றி உள்ளது, அது நமக்கு ஆகாது. எப்பவுமே வைத்தியர் கட்டியும் கடவுள் கட்டியும் மந்திரவாதி கட்டியும் பொய்யே சொல்லக்கூடாது.
அடப்பாவி, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பூசாரி மத்தவங்கள பொய் சொல்ல வேணாங்கிறான்.
ஏய் நாயே நாயே, என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்டா. நான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா போச்சா?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் உங்களை பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க.
இலக்காரமா போச்சா?
நான் செவனேன்னு உட்கார்ந்திருக்கேன்.
ஏன் பார்வதின்னு உட்கார்றது?
யோ, வந்திருக்கிற பொண்ணுக்கு என்னன்னு பார்த்து சொல்வியா? அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க. ஏய்யா, அவன் அடிக்கிறத நிறுத்த மாட்டியா?
யோ, நீ பொத்திட்டு அங்கேயே உட்காரியா. நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன், அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஐயா தெரியும்.
அது ஜனங்களுக்கும் தெரியும்னே.
அப்படி சொல்ற குள்ள முனி, நீ முக்கால் உணர்ந்த முனி வேண்டா.
இவன் முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல.
சும்மாரா கம்பெனி தலையா,
யோ, விஷயத்துக்கு வாங்கய்யா.
வரலாம் முடியாதே, நீ சொல்லுப்பா.
பொண்ணு கல்யாண பொண்ணுங்க, நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு. ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்டம் சினிமா பார்த்துட்டு வந்தா, அதுல இருந்து முறைக்கிறா, சிரிக்கிறா, மொழி மொழின்னு முழிக்கிறா, ஒண்ணுமே புரியலீங்க.
ஏ அடா, ஏ காளி, ஏ நீலி, சொல்லு, ஓடி போயிரு, ஓடி போயிரு.
இங்க என்ன படுத்துக்கிட்டு இருக்கீங்க?
சாமியும் சாஞ்சு போச்சு, நம்ம ஊர் கவுண்டரையும் சாச்சிட்டானுங்க. அந்த கவுண்டரி எப்ப நிமிருவாருன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்டா.
என்று அது கையில தேங்காய் பழத்தட்டு ஏதாவது காது ஊத்துக்கு போறியா?
இல்லண்ணே, நீங்க இந்த தொழிலை விட்டீங்கல்ல, அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கலாம்னு.
நான் பாத்துக்கிட்டு இருந்தது மந்திரி பதவி, அதை நான் விட்டுட்டு போறேன். அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க. ஏய், எனக்கு சூடு சொரணை இருக்குடா, அதனாலதான் இந்த ஊர் அயோக்கியங்க துணியை துவைக்க. உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே. ஆமா, உன்னை நம்பி எவன்டா துணி போட்டா?
இவர் தானே.
இவரா? ஓ, இவரா? ஆமா, நீங்க முத முதல்ல பதவி ஏத்த உடனே இவர் அயல் நாட்டு அதிபரு முத சலவைய இவர்கிட்ட கொடுத்து இவரு சோதனை பண்றாரு. டேய், இவனே ஒரு இத்து போனவன், இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன், இவங்கிட்ட சலவைக்கு எடுத்த நீயும் ஒரு இத்து போனவன், ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துறாதீங்கடா.
ஐயோ, அப்படிலாம் செய்ய மாட்டோம்ண்ணே. அப்ப அந்த ஆசீர்வாதம்.
ஏய், ரொம்ப வெறுப்பேத்தாத, சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன், எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன்.
சரி, இந்த வெத்தலை வாக்கதை எடுத்துக்கங்கண்ணே.
வெத்தலை பாக்க நான் எடுத்துக்கிட்டா தேங்காய் பழத்தை வெளியே எடுத்துட்டு போய் வித்துடலாம்னா என்ன ஓமண்ண?
ஆமாண்ணே.
போடா.
அண்ணே எடுத்துக்கங்கண்ணே.
ஏய் போடாண்ணா.
ஐயோ, எட்டியா உதைக்கிற? எத்தனை நாளைக்கு இந்த கௌரவம்னு பாக்குறேன்.
என்னன்னே நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு தர்றது இல்லையா?
எது?
அதாவது ஒத்துழைப்புண்ணே.
இதுதான்டா ஒத்துழைப்பு.
அம்மா, மறிக்குழந்து இப்படி சம்மதிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பாட்டெல்லாம் போட்டு வரவேற்குதே, அசத்துங்க.
அள்ளிக்க மாட்டேன்.
அண்ணே நில்லுங்கண்ணே.
டேய், அவசரம் பிடிச்சாயே ஏன்டா இருக்க சொல்ற?
அண்ணே முதல்ல நான் வைக்கிறேன். நான் வலது கால வச்சேன், அவ்வளவு ராசிண்ணே.
ஏன் எங்களுக்கெல்லாம் கால் இல்லையா? பேசாம இங்கேயே நில்லு, யாராவது வந்தா அப்படியே தடுத்து நிறுத்து. அஞ்சே நிமிஷம் நான் போய் அசத்திட்டு வரேன். சும்மா இருக்கிற நாய் உனக்கு எதுக்குடா செண்டு? எனக்கு அட்றா, அட்றா இங்க அட்றா, அப்படியே வீட்டை சுத்தி அட்றா. மரி, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய்? உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓடோடி வந்து என்னை ஏமாற்றாதே. பாடு மரி, பாடு. அஸ்க துமலா. ஓ, சலங்கை ஒலியா? ஓ, வளையல் சத்தமா? மரி, நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு காலை ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது. அஸ்க தும்மலா. உன் இடுப்பு இருக்கே இடுப்பு, அது துபாய் அடுப்பு. என்ன வளைவு, என்ன நெளிவு, என்ன குலைவு. உன் கழுத்து இருக்கே கழுத்து, அத வர்ணிக்க ஏது எழுத்து? மரி, பஞ்சபூதங்கள் அஞ்சு, சுவைகள் ஆறு, புறங்கள் ஏழு, திசைகள் எட்டு, ரத்தினங்களோ ஒன்பது. மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று. கோபமாயன் கண்ணே, நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து விடுவாயாமே, எங்கே ஒரு பாடலை எடுத்து விடு.
Love birds, love birds, love birds, love birds, தகதேமே தா.
ஐயோ மரி, என்ன குளிக்கும் போது தவளை முழுங்கிட்டியா?
இல்ல மச்சான்.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்க ஏங்க நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான்.
அட பாவிங்களா, ஒண்ணுன்னு நினைச்சு ஒன்பது சேர்ந்து வருது, என்ன ஆள விடுங்கப்பா.
ஓடிடாத மச்சான்,
I love you.
அண்ணே அங்க பாத்தீங்களா? நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு. வாங்க காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
போடா. இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தான்டா பெரிய மந்திரவாதி. மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு.
அது இல்லண்ணே, சிங்கப்பூர் மந்திரவாதி காலில் விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா இதை வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல.
சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா? போடா கம்பளி தலையா, நான் கிங் பூசாரிடா.
வாங்க அண்ணே, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம்.
நான் வரல, நீ போ.
நீங்க வந்தா வாங்க, வராட்ட போங்க. நான் வளர வேண்டிய பையன், நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன்.
டேய் இருடா, எங்கடா போற? வளர வேண்டிய பையன்னா அங்க பார், சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும். இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளரக்கூடாதுடா.
நீங்க வராட்டி போங்க.
நில்றா டேய், நாம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கிறோம், எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. நாம கும்பிடுறது அவங்களுக்கு புரியலன்னா
என்ன நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு? நீங்க எப்படியாவது போங்க, நான் காலைல விழுந்து கும்பிட போறேன்.
டேய், நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான்? இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன் அவன் நினைப்பானா இல்லையா?
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்றீங்க? நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன்.
டேய் கொஞ்சம் இருடா. இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயலும் மதிக்க மாட்டான். இவனை விடக்கூடாது.
அண்ணே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும்.
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். வாடா. ம் ம் ஓ மோ.
பணிவா குனிஞ்சு வாங்க.
டேய், இனிமே எப்படா பணிவா குனியிறது?
ஐயோ
அப்பா வாயிலே குத்துறியா?
ஐயோ ஐயோ ஐயோ
அப்பா ஐயோ ஐயோ அப்பா ஐயோ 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 அம்மா ஐயோ ஐயோ இதோ வரேன் நானு.
ஐயோ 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 ஐயோ, நான் இல்ல, நான் ஓடிடுறேன். ஐயோ ஐயோ
டேய் இருடா, டேய் இருடா, என்ன விட்டு போடாத, டேய் இருடா. டேய், நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடுறதா உங்களுக்கு புரியாதுன்னு. இப்படி அடிவாங்க வச்சு என் முகத்தையே மாத்திட்டியேடா. நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ணேன் சொல்றா? ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த? என் மூஞ்சிய பாடுறா, பாஸ்போர்ட் இருக்கிற மூஞ்சி வேற, இப்ப இருக்கிற மூஞ்சி வேற. இந்த மூஞ்சிய பார்த்தா எப்படா ஏர்போர்ட்ல ஒத்துக்குவான்? நாம எப்படா இந்தியாவுக்கு போக முடியும்? இங்கேயே சவுக்கடி வர வேண்டியதுதான்.
அண்ணே, என் மூஞ்சி பாருங்க அண்ணே.
ஐயோ கழுத புலி, கழுத புலி, என்ன கடிச்சு வச்சிரு.
பிள்ளையாரப்பா, நீயும் பொண்ணுக்காக சிட்டிங், நானும் பொண்ணுக்காக ஸ்டாண்டிங். ஓ காட், நம்ம ரெண்டு பேருக்குள்ள எவ்வளவு ஒரு அட்டாச்மெண்ட் பாத்தியா? பிளீஸ் நீ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணு. எப்படியாவது நீ மறிக்குழந்து மனசுக்குள்ள பூந்து அவளை என் கூட சேர்த்து வச்சிரேன்.
சேர்த்து வச்சிடுறேன். அப்படி சேர்த்து வச்சுட்டா மத்தவன் மாதிரி நாலு ரூபாய்க்கு துண்டு, நாலு நாவுக்கு சுண்டல், பத்து பைசா உண்டியல போட்டு போக கூடாது.
நோ நோ நோ, உனக்கு என்ன வேணும் சொல்லு. உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா, மெயில்ல போறியா, ரயில்ல போறியா? Come on tell me.
அதெல்லாம் வேணாம்.
Dubai watch, Ray-Ban glass, Rothmans cigarette.
Okay okay okay. ஆ, போய் இப்படி போது உடல் கேடுன்னு தெரியாதா?
Oh I am sorry God, jeans pant.
ஆ ஆஹா, jeans பேண்ட்லாம் வேணாம், ஆப்டர் போதும்.
சைஸ்
இடுப்புல முப்பத்தெட்டு,
இறக்கம்
முட்டிக்கால் வரைக்கும்.
இந்த சைஸ்ல ட்ரௌசர் போடுறவன் உலகத்திலேயே ஒரே ஒருத்தன் தான் இருக்கான். அதுவும் என் கூட தான் இருக்கான்.
என்ன யோசிக்கிறீங்க?
அது இல்லங்க சாமா, இந்த குரலுங்க சாமா எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதுங்க சாமா.
இது ஞான குரல், எங்கேயும் இருக்கும், எங்கேயும் கேட்கலாம்.
எங்கேயும் இருக்குங்களா? எங்கேயும் கேட்கலாங்களா சாமா?
ஆமா.
பிள்ளையார உனக்கு பின்னால பாம்பு.
பாம்பா, ஐயோ அடிங்க சீக்கிரம்.
அடிங்க பிள்ளையாரா நீ பெரிய தொல்லையாரா, தொல்லையாரா நீ.
என்ன என்ன அடிக்கிறீங்க? விடுங்கண்ணே. சும்மா இருங்கண்ணே. அண்ணா அங்க பாருங்க, மறி கொழுந்து.
ஜெயின் உருமா. என்னடா இது, பூச்செண்டுக்கு தானே கல்யாணம், மறிக்கொழுந்து தொட்டில் கட்ட போறாளே. துபாயில தேள் கொட்ட துருக்கியில நெறி கட்டின கதையா இருக்கு. இத என்னன்னு நோண்டி பாத்துறேன். மறி மறி நின்ன முரளித
மாதா.
அடி மறி மறி நின்ன முரளித. என்ன மறி தொட்டிலா கட்ட வந்த? கட்டு கட்டு, கட்டில பார்க்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீதான்.
ஆமா, நீ எப்ப பார்த்தாலும் கோயிலையே சுத்திட்டு இருக்கே, நீ என்ன கோயில் காளையா?
ஏவிஎம் முரட்டு காளை. மறிக்கொழுந்து, நானோ உன்னை சுத்தி சுத்தி வர்ற, நீயோ என்ன பத்தி பத்தி விடுற. நீயோ தனி கட்ட, நானோ ஒத்த கட்ட. கெட்டி மேளம் கொட்ட, உன் கழுத்துல நான் தாலி கட்ட, நீ தொட்டில் கட்ட. மரி சாரின்னு சொல்லு மரி.
மச்சான்,
என்னையா மச்சான்னு சொன்ன? சொல்ல சொல்ல சொல்ல.
நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால.
சினிமாவுக்கு போலாங்கறியா?
இல்ல மச்சான், அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மறந்துடாம சென்ட்டோட வந்துருங்க. மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம்.
வந்துடுறேன். ஐயோ மரி, அம்மன் கோயில் கிழக்கால ஒத்த குடிசிக்கா வெத்தல வெத்தல கொழுந்து வெத்தலையோ மறி கொழுந்து வெத்தலையோ.